வணக்கம், நான் Madhuvanthi பேசுறேன். இப்போ அறநிலைத்துறை அமைச்சர் திரு சேகர் பாபு ஐயா அவர்கள் வந்து ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு.
அது முழுக்க முழுக்க சங்கிகள் நடத்துகின்ற மாநாடு. உனக்கு கண்டென்ட் கொடுத்தாச்சு, அவ்வளோதான், முடிச்சிடுங்க.
பிரஸ் கேள்வி கேட்டா அதுக்கு நம்ம பதில் சொல்லணும். ஆனா அவர் வந்து கண்டென்ட் கொடுத்துருக்கேன் எடுத்துக்கோங்க அப்படிங்கிறாரு. ஒரு மந்திரியா இருந்துகிட்டு கண்டென்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னா தமிழ்நாட்டுல எந்த அளவுக்கு பிரஸ்ஸுக்கும் ஆளும் கட்சிக்கும் ஒரு சிங்க் ஓடிக்கிட்டு இருக்குன்னு நீங்க பாத்துக்கோங்க. ஏன்னா கண்டென்ட் கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு மந்திரி சொல்றாரு, which means narrative is being set. இதை தான் நான் பல தடவை சொல்லியிருக்கேன். ஸோ அந்த நெரட்டிவ்லயுமே சில விஷயங்கள் அவர் பேசினாரு. அதுக்கு ஆஸ் யூஷுவல் எனக்கு கொஞ்சம் டவுட்ஸ், அதுதான் இந்த பதிவுக்கு காரணம். முதல் விஷயம் அவர் சொல்றாரு, அதாவது அவங்க கேக்குறாங்க, ஆப்வியஸ்லி கேட்பாங்க, அதுதானே நெரட்டிவ். ஜூன் இருபத்தி ரெண்டு முருகன் மாநாடு நடத்துறாங்களே, யார் நடத்துறாங்கன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும், யாரெல்லாம் வரப்போறாங்கிறது உங்களுக்கு எல்லாம் தெரியும். சோ அதை பத்தி உங்க கருத்து அப்படின்னு உடனே அவரு சொல்றாரு,
அது முழுக்க முழுக்க சங்கிகள் நடத்துகின்ற மாநாடு.
அது சங்கிங்க நடத்துற மாநாடுங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், சங்கின்னா அது என்ன ஒரு இழிவான சொல்லா? அதுவே தெரியாம அறநிலைத்துறை அமைச்சரா இருக்காங்க. அண்ணன் சீமான் கிட்ட போய் கேளுங்க, அவர் சொல்லுவாரு, சங்கிங்கிறதுக்கு அர்த்தம் நண்பன். ஆஞ்சநேயர் தான் மிகப்பெரிய, அதாவது ஒரு இணையே இல்லாத ஒரு ஒரு ஃப்ரெண்ட். நீங்க பார்க்கணும்னா எந்த கம்பேரிசனும் பண்ண முடியாது, அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட் உங்களுக்கு வேணும்னா அது ஆஞ்சநேயர் தான். சோ சங்கின்னா நண்பன், எல்லோருக்கும் நண்பன். அதனாலதான் ஆர் எஸ் எஸ் காரங்க என்ன நடந்தாலும் யாருக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் போய் இறங்கி களத்துல வேலை செய்வாங்க. இவரு சங்கி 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 சங்கின்னு சொல்றதுனால என்னமோ நாங்கெல்லாம் வருத்தப்பட போறோம், அசிங்கமா நினைச்சுக்க போறோம், அவமானப்பட போறோம்னு நினைச்சா கிடையாது. அந்த சங்கிங்கிற வார்த்தை அவருக்கு சொன்னா அவருக்கு புண்ணியம், எங்களை பத்தி சொன்னா எங்களுக்கு புண்ணியம். இத புரியாம இந்த திராவிட இயக்கத்துல இருக்கிற அத்தனை பேரும் சங்கி சங்கி அப்படின்னு சொல்றது என்னமோ காமெடின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. It's so immature. சங்கின்னா அது வந்து ரொம்ப பெரிய வார்த்தை, ரொம்ப மரியாதைக்குரிய ஒரு வார்த்தை, ஆஞ்சநேயரை பத்தி சொன்ன ஒரு வார்த்தை. அதனால எங்களுக்கு எந்த விதமான அவமானமும் கிடையாது. நீங்க சொல்லிக்கிட்டே இருங்க, சங்கி சங்கி சங்கின்னு சொல்லிக்கிட்டே இருங்க, உங்களுக்கும் எங்களுக்கும் சேர்த்து புண்ணியத்தை தேடிக்கோங்க, நோ ப்ராப்ளம். அதை சொல்லி முடிச்சிட்டு என்ன சொல்றாருன்னா, நாங்க நடத்தின முருகன் மாநாடு அதை இதோட கம்பேரே பண்ண முடியாது, நாங்க எப்படியெல்லாம் நடத்தினோம், நாங்க வந்து அதாவது இருபத்தேழு வெளிநாடுகள்ல இருந்து முருக பக்தர்கள் வந்தாங்க, பெரிய லெவல்ல நாங்க நடத்தினோம், நாங்க ஒன்னும் வசூல் வேட்டையெல்லாம் நாங்க செய்யல. காமெடியா இருக்கு எனக்கு இதை சொல்லும் போதே. எனிவே, வேன்ல ஏத்தி லாரியில ஏத்தி எல்லாம் மக்களை நாங்க கொண்டு வரலன்னு இப்பதான் சமீபத்துல மதுரையில பார்த்தோம், வீடியோவே வைரல் ஆச்சு. யாரோடைய ரோட் ஷோக்காக யார லாரியிலையும் வேன்லயும் ஏத்தி கூட்டிகிட்டு வந்தாங்க நம்மளே பார்த்தோம். இவர் சொல்றதெல்லாம் வந்து எப்படி இதை சொல்லிட்டு அதுவும் நீங்க நோட் பண்ணணும். சொல்லி முடிச்சுட்டு கண்டென்ட் கொடுத்துட்டேன் அப்படிங்கிறாரு. சோ you can understand எப்படி நரேட்டிவ் செட் பண்ண போறாங்க அப்படிங்கிறது. இதுதான் இங்க பாயிண்ட். அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்றாரு, இது வந்து அரசியல் நிகழ்வு, இது வந்து அரசாங்கம் செஞ்ச ஒரு விஷயம், அதனால இதையும் அதையும் கம்பேர் பண்ணாதீங்க. ரைட்டு, நான் அடிப்படைக்கு போறேன். எவ்வளவு தூரம் அறநிலைத்துறை அமைச்சர் இப்போ பேசுறாரு, அதாவது இப்போ பேசுறாரு, சனாதனம் ஒழிக, சனாதனம் ஒழிப்பு மாநாடு, சனாதனம் is equal to dengue malaria, இதெல்லாம் சொல்லும் போது அந்த மேடையில எப்படி உக்காந்தீங்க? சனாதனம் ஒழிப்பு மாநாட்டுல எதுக்கு அறநிலைத்துறை அமைச்சர் போய் உக்காரணும்? அங்க என்ன அறநிலைத்துறை அமைச்சருக்கு வேலை? அது என்னன்னா அது அது வந்த புதுசு ஜோஷு, என்ன வேணாலும் சொல்லிடலாம் ஹிந்து சனாதன தர்மத்தை பத்தி. தமிழ்நாட்டு மக்கள் தானே ஒத்துப்பாங்கப்பா, நம்ம என்ன வேணாலும் சொல்லிக்கலாங்கிற அப்போ இருந்த அந்த ஜோஷ், அந்த மாயை என்னாச்சு? மூணு ஸ்டேட் நார்த்ல கவுந்து படுத்துக்குச்சு உங்களுடைய அலையன்ஸ் பார்ட்னருக்கு அவுட்டு. அதுக்கப்புறம் இல்ல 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 எங்களுக்கும் திமுகவிலும் இந்துக்கள் இருக்காங்க, நாங்க நாங்களும் முருகனுக்கு வேல் எடுப்போம், முருகன் மாநாடு நடத்துவோம், இதெல்லாம் சொல்லிட்டு காலகாலமாக அனைத்து கடவுள்களுக்கும் இந்த தர்மத்துக்காகவே போராடும், இந்த தர்மம் மட்டும் இல்ல எந்த தர்மமா இருந்தாலும் போராடும் கட்சி தான் பாரதிய ஜனதா கட்சி. We are the most secular party in this country. திருப்பி திருப்பி சொல்றேன், ட்ரிபிள் தலாக் வாங்கி கொடுத்தது மாண்புமிகு பிரதமர். ஆர்டிகல் த்ரீ செவன்டிய மொத்தமா ஒழிச்சு கட்டினது, நான் அந்த வார்த்தையை யூஸ் பண்றேன், ஒழிச்சு கட்டினது பாரதிய ஜனதா கட்சியோடைய அரசாங்கம் தான். அதனால எங்க கிட்ட வந்து நாங்க சங்கிகள், நாங்க வெறும் இந்து தர்மத்துக்கு மட்டும்தான் நாங்க பாடுபடுறோம்னு சொன்னீங்கன்னா அதை விட காமெடி வேற எதுவும் கிடையாது. நாங்க இந்து தர்மத்துக்கும் பாடுபடுவோம், இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கும் பாடுபடுவோம், கிறிஸ்துவ சகோதர சகோதரிகளுக்கும் நாங்க பாடுபடுவோம். உங்களை மாதிரி கன்வீனியன்ஸ் ஓரியன்ட் பாலிடிக்ஸ் பண்ற கட்சி பாரதிய ஜனதா கட்சி கிடையாது. ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் சனாதனம் ஒழிப்பு மாநாட்டுல உக்காந்துட்டு இப்ப வந்து என்னமோ இந்து தர்மத்தை நீங்க தான் தோல்ல தூக்கிட்டு தாங்குற மாதிரி பேசுறதே வந்து it's so much of hypocrisy. சரி, அதை சொல்லிட்டீங்க. அதுக்கப்புறமா வந்து என்ன சொல்றீங்க, முடிச்சுக்கோங்க முடிச்சுக்கோங்க முடிச்சுக்கோங்கிறீங்க. அவங்க முடிக்க மாட்டேங்கிறாங்க. நான் தான் பார்த்தேனே பிரஸ் மீட்டை, அவங்க முடிக்க மாட்டேங்கிறாங்க. அடுத்தது அவங்க வந்து கேக்குறாங்க, தமிழிசை அம்மா பத்தி கேள்வி கேட்ட உடனே ரொம்ப என்னமோ நக்கலா பேசுற மாதிரி அவங்கள பத்தி எல்லாம் பேசிட்டு, ஃபர்ஸ்ட் ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, அவங்க ரெண்டு ஸ்டேட்டுக்கு முன்னாள் ஆளுநர். அவங்க குடும்பத்துல இல்லாத அரசியல் வேற எந்த குடும்பத்திலயும் நான் பார்த்ததில்ல. அந்த அளவுக்கு அரசியலே ஊறி இருந்த ஒரு பெண்மணி அவங்க. நாங்கெல்லாம் ரொம்ப மதிக்கிற ஒரு பெண்மணி. She is an icon. எங்களுக்கெல்லாம் ஒரு இன்ஸ்பிரேஷன் தமிழிசை மேடம், சரிங்களா? நீங்க வந்து இன்னைக்குதான் திமுக அமைச்சர், இத்தனை வருஷமா எங்க இருந்தீங்க? அதிமுக இருந்தீங்க. சடனா இப்போ வந்துட்டு மாண்புமிகு முதலமைச்சருடைய வரலாறை பத்தி பேசுறீங்க. நாங்க வந்து பக்கத்துல குடிசைகள் எரிஞ்சுகிட்டு இருந்த போது கோரியோகிராஃபரை வச்சு டான்சர்ஸை வச்சு டான்ஸ் ஆடி முதலமைச்சருக்கு பாராட்டு நாங்க நடத்தல. மூணு கிலோமீட்டர் தூரத்துல குடிசைகள் எரிஞ்சுகிட்டு இருந்தது, கிட்டத்தட்ட மூணு கிலோமீட்டர் தூரம் தான் நினைக்கிறேன். அதை பத்தியே பொருள்படுத்தாம டான்சர்ஸை வச்சு முதலமைச்சருக்கு பாராட்டு நடத்தினவது எங்க அரசாங்கம் இல்ல. இப்போ கிளாம்பாக்கத்துல அவ்வளோ பெரிய பிரச்சனை, பஸ் பிரச்சனை. ஒரு திருநங்கை சகோதரி அதை பத்தி ரொம்ப ஸ்ட்ராங்கா பேசியிருக்காங்க. அந்த வீடியோவும் வைரல் ஆயிட்டு இருக்கு. ஆனா அதை பத்தி எந்த ஸ்டெப்பும் எடுக்கல, மந்திரி அங்க இல்லவே இல்லை ஸ்பாட்ல. அதை பத்தி எல்லாம் எதுவுமே கவலை இல்லை. நீங்க வந்து பாஜக அரசாங்கத்தை பத்தியும் முன்னாள் ஆளுநரை பத்தியும் பேசுறதுங்கிறது எந்த விதத்துல கரெக்ட்னு எனக்கு இப்ப வரைக்கும் தெரியலீங்க. சரி பேசுங்க, ஆனா தமிழிசை அம்மாவை இழிவுபடுத்தி இத பத்தி பேசணுங்கிற அவசியம் என்ன? திருப்பி திருப்பி இதுதான் பெண்களை இழிவுபடுத்துவது, பெண்களை பத்தி கொச்சையா பேசுறது. ஏன் உங்க கூட்டணி கட்சி தான் திரு வேல்முருகன் அவர்கள் அவ்வளவு அசிங்கமா பேசியிருக்காரு. ஒரு கேள்வி கேட்டீங்களா யாராச்சும்? பெண்களை பத்தி தான் அவ்வளவு தப்பா பேசியிருக்காரு, ஒரு கேள்வி இல்ல. உங்க அரசுல இருக்கிற அமைச்சர் திரு மனோ தங்கராஜ் அவர்கள் நாகரிகம் இல்லாதவர்கள் கோயில்களுக்கு போவார்கள்னு அவர் சொல்லியிருக்காரு. நீங்க இன்னைக்கு இந்த கோயில் திருவிழாவை பத்தி இவ்வளவு புகழ்ந்து பேசுறீங்க, அந்த அமைச்சரை கண்டிச்சு கேட்டீங்களா ஏன்பா இந்த மாதிரி? அது என்ன இப்பதான் ரீசெண்டா அவர் பேசியிருக்காரு, அடுத்த பிரஸ் மீட் நீங்க குடுக்குறீங்க, உங்களுக்குள்ளேயே கண்டென்ட் தப்பு தப்பா கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க பிரஸ்ஸுக்கு. அவரு சொல்றாரு நாகரிகமே இல்லாதவங்க தான் கோயில் திருவிழாக்கு போவாங்க. நீங்க என்ன சொன்னீங்க இப்போ? திருச்செந்தூர் கோயிலா இருக்கட்டும், முருகன் மாநாடா இருக்கட்டும், எங்கேயா இருக்கட்டும், ஏழுல இருந்து எட்டு லட்சம் பேர் வருவாங்க நாங்க விழா நடத்தினா. அப்போ அவரு சொன்னதை நீங்க அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களா? ஏழுல இருந்து எட்டு லட்சம் பேருக்கு நாகரிகம் இல்லையா? இல்ல நீங்க சொன்னதுனால அவரு அந்த ஸ்டேட்மெண்ட்டை வாபஸ் வாங்கி மன்னிப்பு கேட்பாரா? என்னங்க நடக்குது? நீங்க தான் இதுக்கெல்லாம் வந்து நீங்க புரிஞ்சு நீங்க தெரிஞ்சு உங்களுக்குள்ள நீங்க வந்து பேசிக்கணும். அப்புறம் நீங்க சொல்லிருக்கீங்க பைபிள்ல வர விஷயத்த சொல்லிருக்கீங்க, தட்டுங்கள் திறக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்து தர்மத்தோட அதை கம்பேர் பண்ணி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கீங்க. வெரி குட், அதுக்கு பேரு செக்குலரிசம், நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா எல்லா மதத்திலையும் சொல்லப்பட்டிருக்கிற உன்னதமான கருத்துக்கள் எப்போதுமே ஒண்ணுதான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நான் என்ன கேக்குறேன், இங்க இத சொல்றீங்க இல்லைங்களா, இப்ப இதே மாதிரி ஒரு கிறிஸ்டியன் ஃபங்க்ஷனுக்கோ இல்ல ஒரு முஸ்லிம் ஃபங்க்ஷனுக்கோ போகும்போது ஹிந்து தர்மத்துல இருக்கிற நல்ல கருத்துக்களை சொல்லி இதுவும் இதுவும் ஒண்ணு அப்படின்னு ஒரு தடவையாவது சொல்லியிருக்கீங்களா? உங்களை தான் கேக்குறேன், சொல்லியிருக்கீங்களா? ஏன்னா நான் என்னைக்குமே இந்த செகண்ட் வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கேன், சனாதனம் is the most inclusive. Srirangam கோயில்ல பிபி நாச்சியாருக்கு சன்னதி உண்டு. ராமானுஜர் மாதிரி சமூக நீதியை பிராக்டிஸ் பண்ணவங்க யாருமே கிடையாது. உங்க ஐயா கலைஞர் எழுதிய சீரியல் தான் ராமானுஜர். அதனாலதான் நான் இதை இன்னும் ஆணித்தனமா நான் இதை சொல்றேன். சோ செக்குலரிசம்னா எல்லாத்தையும் சேர்த்து கனெக்ட் பண்ணி பேசணும்.
ஒண்ணுத்துக்கு மட்டும் சொன்னா அதுக்கு பேரு செக்குலரிசம் கிடையாது. இது முதல்ல ஒரு சின்ன விஷயம். எனக்கு நான் சின்ன பொண்ணு, எனக்கு இருக்கிற அறிவுக்கு நீங்கெல்லாம் ரொம்ப பெரிய மந்திரிங்க, உங்களுக்கு கம்பேர் பண்ணா நான் ரொம்ப சின்ன பொண்ணு. நான் எனக்கு இருக்கிற அறிவுக்கு உங்களுக்கு நான் இதை ஜஸ்ட் சொல்றேன். அதே மாதிரி திருப்பி திருப்பி விஜய் அவர்கள் நடத்தின அந்த ஃபங்க்ஷனை பத்தி ஆளாளுக்கு ஏதோ தப்பா பேசிட்டு இருக்கீங்க. நாங்க எப்படி நடத்திருக்கோம் தெரியுமா? நாங்க கிட்டத்தட்ட ஒரு கணக்கு ஒண்ணு சொல்லியிருக்கீங்க, நாங்க அத்தனை ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நாங்க வந்து கொடுத்துருக்கோம். அவர் என்ன சும்மா முந்நூறு பேருக்கு கொடுக்குறாரு? ஃபர்ஸ்ட் அவர் முந்நூறு பேருக்கு கொடுக்குறாரோ முப்பது பேருக்கு கொடுக்குறாரோ அவரோட சொந்த காசுல செய்யறாரு. இது அவரு பல ஆண்டுகளா செஞ்சுக்கிட்டு வர்றாரு. அரசியலுக்கு வந்ததுனால இதை செய்யல, எப்போல இருந்தோ விஜய் அவர்கள் இதை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. It's a very noble thing. And இன்னொன்னு, உங்களுடைய கூட்டணி கட்சியில இருக்கிற வேல்முருகன் அவர்கள் தமிழக மாணவர்களையும் அவர்கள் பெற்றோர்களையும் அவ்வளவு கொச்சப்படுத்தி பேசியிருக்காரு. இந்த நிகழ்வை எக்ஸாம்பிளா காமிச்சு அதை நீங்க இன்னும் கேள்வியே கேட்கல. இது தமிழகத்தின் எதிர்காலம். இந்த பசங்க எல்லாம் அவங்களையும் அவங்க பேரண்ட்ஸும் அவ்வளவு தப்பா பேசியிருக்காரு, அதை நீங்க கேட்கல. அதை கேட்கறது கூட இல்லாம இத திருப்பி இத வந்து அவரு சும்மா அப்படியே முந்நூறு பேருக்கு பண்றாரு. அப்புறம் ஒரு கணக்கு ஒண்ணு சொன்னீங்க பாரு, எப்பா சூப்பர் சார். தமிழ்நாட்டுல நாங்க எல்லா மாவட்டத்திலயும் பண்ணிட்டு இருக்கோம். எத்தனை மாவட்டம் இருக்கு தமிழ்நாட்டுல? அறுபத்தெட்டு மாவட்டம். அதாவது நான் ஒரு தடவை ஒரு தப்பு பண்ணேன், எட்டாயிரம் கோடி அப்படின்னு நான் தப்பி தவறி சொல்லிட்டேன். சொல்லி முடிச்ச கையோட மன்னிப்பும் கேட்டேன். ஏன்னா நான் பண்ண தப்புக்கு நான் தான் பொறுப்பு, எனக்கு மன்னிப்பு கேட்க தைரியம் இருக்கு. உங்க கூட்டணியில இப்ப ராஜ்யசபாக்கு போக போறாரு, மன்னிப்பே கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. பட் அவர் சொன்னதுனால கர்நாடக மக்கள் காப்பாத்தப்பட்டுட்டாங்க, அது வேற விஷயம். ஆனா நான் மன்னிப்பு கேட்டேன். ஆனா அந்த டைம்ல உங்களுடைய ஐடி விங்கு என்னை எப்படி எல்லாம் ட்ரோல் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியும். இப்போ எங்க எல்லாரும் காணும்? பிரஸ்ஸே கேள்வி கேட்கல. அறுபத்தெட்டு மாவட்டங்கிறீங்க தமிழ்நாட்டுல, எப்படி பக்கத்து ஸ்டேட் எல்லாம் சேர்த்து போட்டா கூட இந்த கணக்கு வராதுங்களே. எனக்கு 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 என்ன சொல்றதுன்னே தெரியலீங்க. யாருமே இதை பத்தி பேசல. அவசர அவசரமா பிரஸ் மீட் முடியாது, யாருமே இந்த கேள்வியை கேட்கல. இந்த கணக்கு கரெக்டா? நீங்க அமைச்சர், நானாவது ஒரு சாதாரண பிரஜை, ஒரு சாதாரண காரியகர்த்தா. நான் ஒரு தப்பு பண்ணேன், பண்ண தப்புக்கு நான் மன்னிப்பும் கேட்டேன். நீங்க அமைச்சர், மாவட்ட கணக்கை எப்படி தப்பு தப்பா சொல்லலாங்களா? தமிழக மக்களே, மறுபடியும் நான் சொல்றேன், நீங்க முழிச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்க அப்பா முருகன், திருப்பரங்குன்றம் முருகன், இது எல்லாத்துக்கும் ஒரு வழிய பண்ணுவான். வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.